ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா Kodaikanal இல் தான் இருக்கோம். ஸோ திடீர்னு ஒரு சின்ன ஷூட்டு. ஸோ அதுக்காக நாங்கள் Kodaikanal வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ Kodaikanal இல் நான் என்னெல்லாம் இடம்லாம் பார்க்க போகிறேனோ அதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து போட்டுடுறேன். இப்போ கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, வேறு லெவலு. மே மாதம் எத்தனாம் தேதி ஐயா? எட்டாம் தேதி. இன்றைக்கி எட்டாம் தேதி. சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து எடுத்து காட்டுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா?
ஃபோனில் போயிருந்தேன் இப்போ ரெண்டாவது.
ம் லைட்டாக வாம்புறதா, ஆனால் இப்படி தான் இருக்கும், எடுக்க முடியாது.
ஜெகந்தன் பீடா ஸ்டாலா? பீடா ஸ்டாலுக்கு எதுக்கு எவ்வளோ பெரிய விளம்பரம் போட்டிருக்கான்?
ஸோ ஒரு அருவி இருக்குது, ஆனால் எங்கள் கண்ணுக்கே லைட்டாக தான் தெரியுது. கேமராவில் கண்டிப்பாக சுமாராக தான் தெரியும்.
ஒரு அருவி இருக்கு, தேங்காய் துருவி இருக்கிற மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, நல்ல டைமிங். உங்களுக்கு கேட்டிருந்தா ஓகே, இல்லாட்டி அவர் சொன்ன காமெடி நான் திரும்ப சொல்கிறேன்.
அங்க ஒரு அருவி இருக்கு, தேங்காய் துருவி இருக்கிற மாதிரி இருக்கு.
அங் இது காமெடின்னு நினச்சிங்கன்னா சிரிச்சுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல.
The great comedian Servan.
Okay, இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் இப்போ தங்க போகிறோம். வேறு லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஹோட்டல். நல்ல இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் வர்ற ஹோட்டல் மாதிரி இருக்குது.
ஹலோ அண்ணா, நாங்க கீழே இறங்கி வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ இந்த ஏரி இந்த ஏரி தான் எங்களோட விஷுவல்லேருந்து சூப்பராக இருக்குது. ஏரிக்கு பக்கத்துலேயே நாங்கள் ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குது, வேற மாதிரி வேற மாதிரி.
எல்லாம் நடக்குமான்னு நினைச்சேனே, நடந்துருச்சு.
இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு. ஸோ இங்கே இந்த இங்கே தான் தங்கியிருக்கோம் நாங்கள். ஸோ உள்ளே போய் நான் விஷுவல்லாம் காட்டுறேன்.
சரி சரி, வெற்றி.
சூப்பராக இருக்குண்ணே, கிளைமேட்டும் செம்மையாக இருக்குது. டாப்ஸ் ரோட், அதாவது மேல் பாதை
ஆ,
தமிழில்.
மேலா மேல் டாமினண்டா இருக்காதீங்க மிஸ்டர் சாம்.
அங்க இருக்கு அது. லாக் பண்றே இல்லையா?
இதோ ஆரம்பிச்சாச்சே, ஆன் the வேல இருக்கு.
ஆ, சரி சரி. அது திரும்ப காருக்கு பின்னாடி
அந்த குட் நியூஸை சொல்லிட்டுங்க.
ஆஹா, அதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம். சொல்லி சொல்லி எல்லாரும் கண்ணு வச்சு போடுறாங்க.
இவனு இவனாலே இங்க மேகி சூப்பரா இருக்கும்டா.
ஒரு சாய் போட்டோம்னா எல்லாருக்கும் எனர்ஜி ஆயிடும்.
மேகினா சொல்றேன் சொல்றேன்.
மேகி வந்து நார்மலாக தான் நல்லா இருக்கும். இங்க கூலிங் சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
இங்க சாப்பிட்றோம்ல அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஏய் ஆனா நான் சொல்றேன்னா சேர்ல நம்ம ஒரு தடவை இதை இதான் கிரியேட் பண்ணிருக்கானுங்க.
ஆ ஓகே ஓகே,
இது வந்து நேச்சுரலா உள்ளது கிடையாதான்.
சூப்பராக இருக்கு. ஆர்டிஃபிஷியல் லேக்
ஆனா அது நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
அழகா இருக்கு, கூட்டம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓ
எதுனடா இது?
ஏ புது மாடல் வந்திருக்கு,
டெஸ்லா
மகேந்திரா.
புது மாடல் வந்ததுல அந்த மாடல்
மகேந்திராவா? நான் கூட டெஸ்லான்னு நினச்சேன்.
இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கேம்மா. அப்போ இது சாப்பிட போகும்போது கூப்பிட்டேன். இந்த நான் அங்கே போயிட்டு கூப்பிட்றேன்.
கர்ணபெல்லா கஞ்சூரிங் எல்லாம் நம்ம ஃபாரன்ஸ். இங்கே எவ்வளோ கூட்டம்னா.
அதான் டிராவலிங்காக இருக்கும். இந்த ஊருக்குள்ளே நான் வெளியே கூப்பிட்டு போகிறேன்.
ஓகே
ஊருக்குள்ளே மட்டும் நான் கூடாது.
அவுட்ரு பா Poombarai போண்டா.
ஓகே சூப்பர்.
அதான் அங்கெல்லாம் Poombarai எல்லாம் போகலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போகிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா தம்பி சொல்லுவாப்புல
ஆ Poombarai
Poombarai.
Poombarai.
தங்கச்சி சொல்ல மாட்டாலும்
ஸோ Poombarai யில் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் இருக்க போகுதுன்னு நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஓகேவா?
அவங்களோட ஊர் பொருள்லாம் அதெல்லாம் பூர்வீக பொருட்கள் அவங்க வீட்டிலே தின்னுவாங்க.
பயந்து விட்டாங்க.
ஒரு ஷாப்பு வந்து எப்படி அது
எந்த பக்கம் ஃப்ரேம் வைக்கணும்?
இந்த மாதிரி வச்சு இந்த மிஷின் மாதிரி
ஆ ஆட்டாமல் போங்க ஏட்டையா. அவருக்கு ஏன்டா நான் இங்கே உசுரை கொடுத்து வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், ஆட்டா போவோம். ஓ, இங்கே சைக்கிள் வேணால் ரெண்ட் எடுத்துக்கலாம் போல.
இது வந்து ரெண்டு பேரும் ஓட்டுறது.
பரவாயில்ல, இது சிங்கிள் ஓட்டுறது.
அடுத்த வருஷம் அண்ணன் அண்ணியோட வருவாங்க.
எனக்கு ரெண்டு பேரும் ஓட்டுறது ஓட்டி பார்க்கணும்டா.
ஏய் இது ஈவினிங்கு நீங்கள் சீக்கிரம் வந்தோன்னா
ஆ
ஆ
வந்தோன்னா சீக்கிரம் இல்லை நாளைக்கு காலைல பயோவெட்டு போட்டிங் கூப்பிட்டு போங்க.
ஆ போட்டு.
ஆமாம் ஆ போட்டிங் போகணும், போட்டிங் போகணும்.
நல்லாயிருக்கும். நமக்கு ப நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவனுக்கு புதுசு இல்லை, நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஏ போகணும் போகணும், போட்டிங் போகணும்டா.
போய் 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 சலிச்சு போச்சு கரமாக தரணும்.
ம் அதுவும் மிதிக்கிறது எப்பா எவ்வளோ நேரம் அப்பா.
ஆ நல்லா எக்ஸசைஸ்.
ஆர்வத்தில் போகும்போது உள்ளே போயிடும் நல்லா.
ஆமா, போகும்போது போயிடுவோம், ரிட்டர்ன் வரும்போது செம்ம காண்டா இருக்கும்.
ரிட்டர்ன் வரும்போது போகும்போது நல்லா போயிடுது. ரிட்டர்ன் வரும்போது அப்படியே ஐயோ ஏன்டா இவ்வளோ தூரம் வந்தோன்னு இருக்கும்.
பலூனை பாரு எவ்வளோ தூரம்னு.
வந்தோன்னு இருக்கும்.
ஈஸியா சொல்லலாம் நானா
ஐயோ கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியுதா?
சுற்றி சுற்றி வா, நீ சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப லாங்கு போகாமல் சுற்றி சுற்றி ஒரே இடத்துல இந்த அந்த கேர்வ் மாதிரி லாங்கு
ஆமா ஆமா, லாங்லாம் போனால் கடுப்பா
சலங்கா
போகாமல்
இருக்கும்.
சலங்கா நம்ம இந்த ஊட்டி
கேர்வ் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
டீலாம் கொடுத்தாங்க பாத்தியா? ஆமா.
ஆமாம், ட்ரக்கு என் வீடியோவே இருக்கு என்கிட்ட.
தப்பு இல்லை இது.
நூடுல்ஸ்லாம் சாப்பிட்டோமே, ஊட்டி நூடுல்ஸ், அது வர மூவாயிரம் வியூஸு, சும்மா இல்லை. ஆஹா செம்மையாக இருக்குது ஐயா.
ஏய்
மவுண்டன் ஐயா, நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்க சொன்னேன், கரெக்டாக ஃப்ரேமில் இருக்குதுன்னு. சேரலாம் ப்ரோ, கல்யாணம் ஆகி நீங்கள் அடங்கலை.
தவறு இழைத்து விட்டாய் சார். ஓ, நீதானே சூப்பர்னே.
நான் இங்கே ஃப்ரேமை பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்னேன் ஐயா.
ஜி பிரேம பாருங்க ஜி.
தவறு
ஃப்ரேமை பாருங்க ஜி, எஸ்டிஆரோட என்ட்ரியை பாருங்க ஜி. ஆக்சுவலாக அந்த லேக்கை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடைங்க நிறைய இருக்குது, என்னென்னமோலாம் இருக்குது. எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க. ஒரு லேக்கை ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கோங்க, வாக்கிங்லேயோ பைக்லேயோ சைக்கிள்லேயோ. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஏய்
ஆக்சுவலாக நாங்கள் போன வாட்டி வரும்போது இதை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். மேபி அந்த டைமில் இவ்வளோ கடை இல்லை.
தான் இல்லை. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் பைக்கில் வந்த ட்ரிப்பில் தான் சூப்பராக இருக்கும். கார்லாம் நீ ஒன்றுமே கிடையாது.
இஷ்டத்துக்கு நிப்பாட்டிக்கலாம். எங்கே
நல்லா இருக்கும் இல்லை, அது ஒரு பைக் ஒரு இதுதான், என்ன ஒன்று சேஃப்டி கிடையாது தான்.
லைட்டாக ஒரு கார்காரன் தட்டினா கூட சோலி முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம ஏதோ லக்கிலி தப்பிச்சு வந்திருக்கோம் பைக்கில்.
அப்பர் ஏரி காட்சி முனை
அடப்பாய்,
சுத்தி தான் விடணும்ண்ணா. குணா கேவு அதெல்லாம் அங்கே தான் இருக்கு.
இங்கே தான் சாப்பிட்றது இல்லை. இன்னொரு நாள் போனேன், அது போர்டு வச்சுருந்தாங்களே
எங்க இருக்கு?
போயிடுச்சு போயிடுச்சு அந்த போர்டு.
இங்கே தான் ஒரு இடத்துல இருக்கும். இது லெஃப்ட்லேயே இருக்கு. ஒரு பெரிய இது மீன்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சாப்பாடு கடை எங்கே இருக்கு? மேலே. ஓகே,
இப்போ நாங்கள் சாப்பாடு கடை தேடிட்டு இருக்கோம்.
வேறு ஏதோ சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு போயிட்டு நல்லா சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு
அது புகையா இல்ல உண்மையிலேயே இப்ப மேகமா?
அது மேகம்தான் மேகம்தான்.
மேகம்தானா?
போகாத, வே வேகம் தான்டா இது.
இல்லை இல்லை போக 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 ஏன்னா கொளுத்திருக்கான்,
புகையா?
இங்கேருந்து வர சும்மா
ஏதோ ஒரு இடத்துலேருந்து எரிஞ்சு வருது. ஆனால் இதை விட மோசமாக ஒரு மிஸ்ட்டு நான் என் வீடியோவில் இருக்கு பாரு. அது எங்கே ஊட்டி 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 கோத்தகிரியில் பார்த்தோம், அப்படியே கிளம்பி வருது கொடூரமா.
ஊட்டியை பார்த்தா ஊட்டி தானே நல்லா இல்லை.
நாங்க டான்ஸ்லாம் அதெல்லாம் போடணும்.
ம்
போட்டானா நம்ம டான்ஸ் தான் போட்டிருக்கான வீடியோல.
இதோ எரிச்சு வருது.
நூடுல்ஸ் நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் தான் இப்போ அங்கெல்லாம்.
இங்கே தான் இவனை நம்ம சாப்பிட்டோம். ஞாபகம் இல்லையா உனக்கு?
இங்க ஒரு என்ன என்ன போட்டிருக்காங்க ஹோட்டலா? ஹோட்டல்லாம் நிறுத்தியா?
நான் நினைக்கிறேன், தெரியல, பார்க்கலாம்.
இங்கே நிறுத்துங்க.
ஏ அப்பா
ஏய் இல்லை, இந்த மலையாளத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு புரியும்.
கேரளா.
இல்லை, அவன் அந்த ஹோட்டல் அப்படி தான் இருக்கும்.
சரி, ஒரு கேரளா ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். எது இருந்தாலும் சாப்பிட்ற வேண்டியதான். ஆக்சுவலாக என்ன காமெடி நடந்ததுன்னா, உள்ளே வந்து ஜார்ஜ் என்னடா காலங்காத்தாலே ஷவர்மா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆக்சுவலாக இப்போ டைம் என்ன தெரியுமா? தம்பி சொல்லுவாப்புல. தம்பி டைம் என்ன? டைம் என்ன?
மணி மதியம் மூணு.
மதியம் மூணு மணி. அவர் இப்போ தான் காலையில நினச்சிட்டு இருக்கான். ஏன்னா நாங்கள் நைட்டு பூரா வண்டி ஓட்டு வந்து காலைல
அவங்களாம் அவங்களாம் நல்லா தூங்கிட்டாங்க. நான் இவன் டிரைவர் சேர்ல அந்த மூணு பேர் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு வந்தோம்.
மூணு பேர் மட்டை செம மட்டை. இப்போ இப்போ தான் எந்திரிச்சு சாப்பிடவே வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்டு நம்ம vlog கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா? பிக்னிக் அசா இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட போகிறோம்.
ஃபஸ்ட் டைம் அதுதான்.
ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், ஓகேவா? இப்போ நாங்கள் சாப்பிட வந்த ஹோட்டல்லேருந்து வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சார் வர்ற மாதிரி இருக்குது.
ஐயா ஒரு நல்ல போஸ் இல்லையா, எனக்கு போட்டோ எடுக்க.
மழை, மழையில் ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
ம் மலையில் ஐஸ்கிரீம் பாருங்க. நம்ம குட்டி பையன் வந்து ம் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் போட்டு நல்லா சாப்பிட்டு இருக்கிறாரு.
ஸ்ட்ராபெரி
வெளியே பாருங்க, ஆ வெளியே பாருங்க, ஃபுல் மழை வளர்ந்து கட்டின்னு இருக்குது. தம்பி வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுனுக்குறாப்புல. சரியான மிஸ்ட்டு வேறு. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டினா ஆடியன்ஸ் பயந்துட மாட்டாங்க. தம்பி வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு குச்சை எந்த பக்கம் போட்டிருக்காப்புல, கண்ணாடிக்கு அந்த பக்கம் போட்டிருக்காப்புல.
அது போக மாட்டேங்குது.
தம்பியோட கேபுக்கு பவரே பவர் தான். ஆடுங்க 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 ஆடுங்க.
ஒரு மண்ணு கேட்கல.
எங்களுக்கு கேக்குதியா நல்லா? எங்களுக்கு நல்லா கேக்குதியா?
என்ன வீடு எடுக்கணும்?
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு பேசிடுறாங்க யாரும்.
ஸ்டோரி போடலு. இப்போ பாருங்க, இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தா திடீர்னு வெயில் அடிக்குது. இந்த கிளைமேட்டை நம்பவே முடியாது. ஸோ ஊட்டியை நம்பி, சி ஐயோ Kodaikanal ஐ நம்பி வந்தீங்கன்னா இப்படி தான் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கும். ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் Poombarai போயிட்டுருக்கோம்.
Poombarai
போயிட்டு சாப்பிட்டோமே, கோக் குடிச்சோமே.
கோக்கு குடிச்சாங்க.
ஆமா, இதெல்லாம் சாப்பிட போறீங்களா?
இந்த இடத்துல போயிட்டு வண்டி நிப்பாட்ட முடியல, பைக்கே நிப்பாட்ட முடியாது தெரியுமா?
வண்டி நிறுத்து. ஆமா,
சாமியா இப்போ இனிமேல் எங்கள் அப்பா ஆக மாட்டீங்க.
ஓகே, நாங்கள் கிட்டத்தட்ட Poombarai கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். கீழே இறங்கிட்டோம்னா Poombarai வந்துடும். நான் Poombarai ரீச் ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? Super, thank you.
நம்ம ஒரு டீ குடிச்சோம் தெரியுமா? இங்க தானே குடிச்சோம்.
அதான் அதை தான் யோசிக்கிறேன் நானும். கரெக்டாக தான் தேடுறேன். இந்த ஒரு டீ குடிச்சா
ஆடா அருமையா இருக்கும்.
டீ இங்க குடிச்சீங்களா?
சூப்பராக இருக்கும்.
எப்போ குடிச்சீங்க?
அங்கே ஒரு டீ சூப்பராக இருக்கும் டீ,
கிட்டத்தட்ட ஓகே, டீ கடைக்கு தான் இப்போ தேடிட்டு இருக்கோம் Poombarai யில்.
நான் மூணு நாள் குடிச்சேன்.
மூணு நாளா?
ஆமா, நல்லா இருந்தது,
வெறித்தனமாக குடிச்சோம்.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நாங்களே அப்படின்னா சாமோட நிலைமை யோசிங்க
நல்லா இருக்கு.
ஆ போடுங்க பார்சல், ஒரு பத்து பார்சல் போடுங்க.
மக்களே.
ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு வாங்க.
ஐயா சூடா குடிச்சாதான் உண்டு. இதை வருது பாரு, அங்கதான் சாம் அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு.
ஒரு பாட்டிமா
வரப்போற அது வரப்போறது தான் Poombarai. அது ஒரு வில்லேஜ், சூப்பரா இருக்கும் பாக்க. வெளில வெளில விடு.
அது நேரா பாருங்க, நேரா பாருங்க, நேரா தலைவா.
ஆ
அது
ஆ இதான் Poombarai கிராமம்.
நிறுத்துறோம். அந்த வாரம் ஐயா நிறுத்தம் நிறுத்தம்.
எங்கனால விட நிப்பிட்டு நம்ம பார்த்துட்டு போகலாம்.
இல்லை தலை, இதுதான் தலை டீ. இந்த டீ தான் நினைக்கிறேன்.
டீ இருக்கா இல்லையா?
இருக்கு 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 இது இல்லை.
ஓகே.
மேல தப்பா ஓடுது.
ஆ இதுதான் Poombarai கிராமமா? தம்பி எக்ஸைட் ஆகிட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
Poombarai village. இங்க அது வீட்டுக்கு பொண்ணு எடுத்துருவோங்கிறான்.
ஓகே, போகும்போது ஒரு பொண்ணோட போகிறோம்.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. இவங்க அந்த மலைவாழ் மக்களுங்க, அவங்க அந்த
மலைவாழ் மக்களுக்கு மலைவாழ் மக்கள் தான் கொடுப்பாங்க.
ஊருக்குலாம் வந்துட்டான். இங்க வந்து அன்னைக்கு வந்து பைக்ல வந்து இறங்கி ஒரு ஐஸ்கிரீம் தின்னா அவருக்கு.
இப்போ நாங்கள் Poombarai கிராமத்துக்கு உள்ளே வந்துட்டோம்.
ஒரு கோவில் இருக்கு, கோயில்.
ஆ கோவில் இருக்கு.
Welcome to Poombarai கிராமம்.
இவங்களாம் ட்ரை பண்ண.
இல்ல இல்ல
இல்லை இல்லை, ட்ரைப்
இருக்காங்க, இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க. இவங்க தனி ஒரு சார்ஜ்
மேபி ஓல்டு ட்ரைபாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
வேலை
குழந்தை வேலப்பர் முருகர் ஆலயம்.
முருகர் தான்.
ஓகே, ரொம்ப ஃபேமஸ் Poombarai கிராமத்தில்.
ரொம்ப நாருது.
ஐயா ரொம்ப நேரம் மாதிரி இருக்கியா?
பிரேக்கு பிரேக்கு தளபதி பிரேக்கில் தான் வராப்புல ஃபுல்லாக. இப்போ இந்த கிராமத்தை பற்றி நம்ம ஜஸ்டின் பைபரா என்ன பேர் பங்க இது பேரை சொல்லுப்பா.
நானே முத முறை இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். என்ன தெரியும்?
ஃபஸ்ட் டைம் ஊருக்கு வந்துருங்க. ஓகே, இப்போ நாங்கள் Poombarai கிராமம் சென்டரில் இருக்கோம்.
ஏன் பதினெட்டு வயது வருஷ வாழ்க்கையிலே இது நான் வந்த லாங்கஸ்ட் ட்ரிப்பு இதுதான், Kodaikanal தான்.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் ரீச் ஆகிட்டோம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில். இதான் Poombarai கிராமத்தோட சென்ட்ரு. சூப்பராக இருக்குது. வெயில் அடிக்குது, பட் ஆனால் அது அந்த ஹீட்டாக தெரில, நல்லா அழகாக சாஃப்டாக இருக்குது.
இந்த நெல்லு நாற்று மாதிரி இருக்கிறதெல்லாம் பூண்டு போட்டிருக்காங்க.
ஆய், நெல் நாத்தா பூண்டா?
நெல்லு நாற்று மாதிரி இருக்கிற நம்ம கண்ணுக்கு தெரியறதெல்லாம் பூண்டு நாற்று.
அப்படியா?
இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா வ விளைஞ்சதுக்கப்புறம் அப்படியே சுற்றி வச்சு எப்படி சொல்கிறது, அது ச பேர் எனக்கு தெரியல.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. நம்
அப்போ ஆஹா,
சூப்பராக இருக்குது விஷுவலு. ஸோ இதில் இருக்கிறது தான் பூண்டு நாற்றுன்னு சொல்லி நம்ம தம்பி சொல்கிறாப்புல. தம்பி வந்து அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. சி கூடிய சீக்கிரம் படிக்கிறதுக்கான வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இதெல்லாம் கீரையா?
இது களை செடி.
களைச்செடினா
அதாவது இந்த இடத்துல ஏதாவது அறுவ அறுவடை பண்ணி வச்சிருவாங்க.
இப்போ புல், அதை புல்லுன்னு சொல்கிறத விட்டு களைச்சி.
புல் தேவை களை செடினா தேவையில்லாதது.
Okay, nice view. Okay, ஒரு வழியாக உள்ள Poombarai க்குள்ளே வந்துட்டோம். கிராமம் வந்து கிராமம் மாதிரி இல்லை, பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் வியூ ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்க்க போகிறோம். வண்டிங்கெல்லாம் வருது. மேக்ஸிமம் நிறைய கேரளா வண்டிங்க நிறைய இருக்குது. கேரளா பைக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. காரு, பைக்கு, ஆனால் நிறைய கேரளா வண்டிங்க நிறைய இருக்குது.
ஏய், இது விக்ரம் படத்துல வர வண்டி அங்க இருக்கா?
விற்க விக் ஆ இந்த பக்கம் ஒரு சந்து போகுது, அந்த சந்துக்குள்ளே போய் பார்க்கலாம். வெயில் பட்டா சூப்பராக இருக்குது, விஷுவல் நல்லா இருக்குது. ஒரு சந்து வழியாக நாங்கள் போயிட்டுருக்கோம். விஷுவல் ஏதாவது கிடைக்குமான்னு, கிடைச்சிச்சின்னா டக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் சூப்பராக இருக்குது. ஐ கோழி, Poombarai கோழி,
அது போந்தா கோழி,
போண்டா கோழி. ஆஹா, நாய்க்குட்டிலாம் இருக்குது.
கடிச்சா தெரியும்.
கடிக்கக்கூடாது, குள்ள நரி திருடக்கூடாது, திருடவே கூடாது. ஓகே, நாங்கள் அந்த கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது விஷுவல், நல்லா க்ளவுடியாக அதுவும் இருக்கு.
ஆக்சுவலாக கோவில் எங்க?
ஆக்சுவலாக அந்த இடத்துலேருந்து கொஞ்சமாக தள்ளி உள்ளே இன்னும் கொஞ்சமாக வந்தோம்னா இந்த மாதிரி சூப்பரான விஷுவல் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் சூப்பராக படிக்கட்டு படிக்கட்டாக வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. அதுதான் ஏன்னு தெரில.
ஏன்னு தெரியலையா உங்களுக்கு?
ஆ, அதுக்கான ரீசன் தம்பி சொல்லுவாப்புல.
இப்போ ஸ்லைண்டிங்காக இருந்துச்சுன்னா, இப்போ ஸ்லாண்டிங்காக இருந்துச்சுன்னா தண்ணி நிற்க வைக்க முடியாது. இப்படி இப்படி நம்ம செக்மெண்ட் செக்மெண்ட்டாக வச்சுட்டா அந்தந்த இடத்துல தண்ணி நிப்பாட்டி வச்சுக்கலாம்.
ஓ ஓகே ஓகே. ஓ
அதுவுமே கரைஞ்சி வரக்கூடாதுன்னா நீங்கள் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதிலலாம் கல்லை வச்சு அடுக்கி ஒரு சேறு மாதிரி உண்டாக்கியிருப்பாங்க.
எங்கே கல் மாதிரி வச்சு?
ஸோ அந்த கீழே ஒரு மூணு ஸ்டெப்பு மாதிரி தெரியுதுல்ல,
ஓ ஆமாம் ஆமாம்.
கல்லை வச்சு ஒரு வால் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த மண் சரிவு இருக்காது.
ம் ஓஹோ, பார்த்தீங்களா தம்பியோட டெக்னாலஜி. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க மக்களே. அதுக்காக தான் இங்கே படிக்கட்டு படிக்கட்டாக வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நிறைய இடத்துல எனக்கு இந்த டவுட் இருந்தது, இப்போ கிளியர் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் யார்? டி யாரு?
வாங்க சாரே சாரே அங்கே காட்டுங்க.
சாரே அக்கா காட்டுக்க சாரே. ஓகே, பூம்பாரத்தோட இன்னொரு பக்கத்தோட வியூ. இந்த பக்கம் சூப்பராக இருக்குது, நல்லா க்ரீனிஷ்டாக இருக்குது.
இந்திய நம்ம
ஓ, இந்திய நாடு நம் நாடு, Poombarai கிராமம் நம் வீடு.
இந்திய நாடு நம்ம வீடு.
ஓகே, ஆஹா ஆஹா, சூப்பராக இருக்குது.
ஒரு இது
ரெசார்ட். ஆமாம், மேலே ஒரு ரெசார்ட் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது.
முட்டை மாதிரியே இருக்கு.
முட்டையா?
இக்லு இக்லு
இக்லு. ம், இக்லு பனி காலத்தில் தானே இருக்கும்.
தலைவர் இதை காட்டுங்க தலைவர். தலைவர் அங்கே பாருங்க
இந்த சைடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது விஷுவல்.
இக்லு.
சூப்பராக விவசாயம் பண்ணுறாங்க.
ஆனால் இங்கே இருக்கிற விவசாயிகளை கேட்டோம்னா நம்ம ஊரில் எப்படி ஃப்ளாட்டாக இது பண்ணணுமோ அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நம்ம ஊருக்காரங்களுக்கு இதை பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்போதுமே இக்கரைக்கும் அக்கறை வச்சு இந்த grass is always greener on the opposite side.
இது பார்த்தா இது நல்லா இருக்கு. correct தான். அதுக்கு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் இன்னொன்று இருக்குது, சுருட்ட முடி.
என்ன
ஆனால் எந்த மாதிரி இந்த பரட்டை மண்டை தான் வேணும்னு ஆசைப்பட்றாப்புல. ஆனால் எனக்கு இந்த மாதிரி சுருட்ட முடி இருந்தால் ஈஸியாக தலை வாரிக்கலாமேன்னு தோணும். காற்றுக்கு கலையாமல் இருக்கும்.
சுருட்ட முடி இருக்கிறவனுக்கு தான் தெரியும்.
ஆமாம், இதுதான் இக்க.
என்னதான் என்ன தேய்ச்சி தலை சீவினாலும் கொஞ்ச நேரத்துக்கு சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நமக்கு இது கம்பி ஸ்க்ரப்பர் மாதிரி போயிடும்.
ஸோ இக்கரைக்கு அக்கறை வச்ச அப்படி வாங்க.
அக்கறை இந்த எனக்கு இங்கிலீஷில் இது டுவெல்த்தில் கூட எனக்கு அது ஒரு இது ப்ராப்ளம் இருந்துச்சு. The grass is always greener on the opposite side.
ம், பார்த்தீங்கல்ல டெக்னாலஜி.
ஒன்றும் இல்லை, இப்போ அங்கே பூண்டு விளைய வச்சுருக்காங்கல்ல, இங்கேருந்து பார்க்க ரொம்ப பச்சை இருக்கிற மாதிரி இருக்கா?
ம் ஆமாம்.
ஏ அதே தான் இங்கேயும் இதாக தான் இருக்குது. ஆனால் இங்கே தள்ளி தள்ளி இது தள்ளி தள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு மண் அதிகமாக தெரியுது.
ம்,
அங்கே பார்க்கும்போது அதே தான், ஆனால் பச்சை இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுதான்.
அதே சை அதே தான் இருக்குது. ம்
இந்த இன்னும் கொஞ்சம் தூரமாக பார்த்தீங்கன்னா இன்னும் பச்சையாக தெரியும். இந்த அங்கே கீழெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்ன மாதிரி பச்சையாக இருக்குது.
ஆமாம். ஆனால் அது கேப் இல்லையே. கேப் இருக்கா? கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஆனால் கேப்பே தெரில.
ம் இதோ அதெல்லாம் அந்த பெட்டு ரெடி பண்ணுறாங்க இப்போ. வேறு இன்னொரு இது
அந்த நிலத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க அடுத்த விவசாயத்துக்கு.
ஏ சனிக்கிழமை உறுதியா நட்டுறலாம்ல. என்னங்கிறத பார்த்து சொல்லு.
அன்னைக்கு நடக்கிறது இங்கே வந்து போகிறதெல்லாம் ஜாலியாக இருக்குது. குளிர்றது என்ன இதெல்லாம் சொல்கிறது. நான் நேற்று இந்த நேரம் நான் இங்கே வருவேன் இந்த மாதிரி சுற்றுவோன்னா நான் நினச்சி கூட பார்க்கல. மதியானம் நான் சாப்பிட்டேன், அத்தை வீட்டில் போட்டு தூங்கிட்டு இருந்தேன். சாயந்தரம் டே நாளைக்கு உனக்கு ரிசல்ட் தானே டுவெல்த்து, வா Kodaikanal இல் வச்சு ரிசல்ட் பார்த்து கேக் வெட்டி கொண்டாடணும்னு என்னை கடத்தி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
கடத்தி கடத்தி கூட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக
நான் தூங்கி ஆறரைக்கு ஏஞ்சா ஏழு மணிக்கு கிளம்பலான்னு சொல்லி எட்டு மணிக்கு கிளம்பியாச்சு.
ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு ஷூட் இருந்தது. அந்த ஷூட்டுக்காக, ஃபோட்டோ ஷூட்டுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ அந்த டைமில் அப்படியே இங்கேயும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தம்பி கரெக்டாக ரிசல்ட்டு. ஸோ ரிசல்ட் டைமு தம்பி வந்தான், அப்படியே தூக்கி வண்டியில் தூக்கி போட்டு கூப்பிட்டு வந்துட்டோம். அந்த கூட்டிகிட்டு வந்ததில் முக்கியமான ஒரு பெரிய தலைக்கட்டு இருக்கார். அந்த தலைக்கட்டை நாங்கள் காட்டுறோம்.
அதோ அங்கே நிற்கிறாரு.
நிற்கிறாரா? போகலையா? ஆ, அங்கே இருக்கார், அங்கே தான் இருக்கார். அவரை காட்டுறோம். பெரிய தலைக்கட்டு அவர் தான். அவரால் தான் இந்த ஷூட்டு வந்து ஒரு சின்ன குட்டி டூராகவே மாறிடுச்சு.
வச்சுக்கிறாங்க.
சார் விவசாயம் எதுவும் ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா சார்?
சூப்பரா இல்ல?
இந்த ரோட
இல்ல இங்க இந்த வியூ இப்போ வரும் வியூ சூப்பரா.
மலரே
ஐயோ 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 ஐயா ஐயா ஐயா, கிம்பல் சரியில்லை ஐயா, கிம்பல் ஐயா பார்த்து
நம்ம கிம்பல் சரியில்லை.
இது கும்பல் இல்லையா, ஒரு கும்பல்.
போங்க.
குட்டி பையன் வைபட் வேறு லெவலாக இருக்குது. ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறதுக்கு நிப்பாட்டணும். லைட்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, இதோட வந்து இந்த Poombarai video வந்து முடிய போகுது. ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் ஏதாவது லொக்கேஷன் போகிறோமான்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு நாள் ட்ரிப்பு தான். ஏன்னா ஆமாம்,
காட்டுறதுக்கு இடம் இன்னும் அதிகமாக இருக்கு, எங்களால தான் நடக்கிறதுக்கு முடியல. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு.
ஃபுல் கட்டு கட்டிட்டோம் லஞ்சு.
ஆமாம்,
செம்மையாக இருந்தது. வேறு பின்னாடி வண்டி வருது, ஹார்ன் அடிக்கிறாங்க. ஸோ
இன்னும் போகலாம், இன்னும் நிறைய இடம் இருக்கு. ஆனால் எங்களால் நடக்க முடியல.
ம்
ஏறுது இறங்குது, இறங்குறப்ப ஈஸியாக போயிட முடியுது, ஏறுறப்ப தான் எப்பா வாங்க மூச்சு வாங்குது வாங்க வேண்டியதாக இருக்கு.
ஆக்சுவலாக தம்பி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம், அதனால தான் இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக இருக்குது. நான் வந்து நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு புதுசு. Poombarai க்கு தான் ஃபஸ்ட் டைம் வரேன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அங்கே
நீங்கள் ரெசார்ட்டை காட்டுறோம்.
ஆமாம் நெக்ஸ்ட் வீடியோவில் ரெசார்ட் இருக்கோம். ஆமாம் ஆமாம், மெயினாக அந்த ரெசார்ட் வீடியோவும் ஒன்று போடுவோம். ஸோ அடுத்த வீடியோ வந்து அந்த ரெசார்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். என்ன வீடியோவாக இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.
Bye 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 bye.